அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Nagarajan. இந்த பதிவு அமையும் அவர்களுக்கு கூட்டு தொழில் செய்து வந்த இதுவரை சில மனஸ்தாபங்களோடு செய்து வந்த கூட்டுத் தொழில் இனி அந்த மனஸ்தாபங்கள்லாம் விலகி ஒற்றுமை உணர்வுடன் மீண்டும் தொழிலை வளமுடன் நலிந்து போன தொழில் முன்னேற்றமும் காண்பார்கள். அதேபோல் பத்தாம் இடத்து தொழிலை பற்றி பார்த்தோமேயானால் இதுவரை கண்டச்சனி நடந்து கொண்டிருப்பதால் இவர்களுக்கு தொழிலில் சில சிரமங்களும் தொழிலில் உள்ள வேலை பளு சிறிது அதிகமாகவும் இருக்கும். அந்த தொழிலில் முன்னேற்றம் என்பது சிறிது தடைப்பட்டு தான் இருக்கும். சிறிய அதிக முயற்சி எடுத்து தான் தொழிலை செய்ய வேண்டியது வரும். திருமண தடை நீடிக்கும். காதலர்கள் பேச்சில் கவனம் தேவை. சிலருக்கு காதல் முறிவு ஏற்படலாம். அதேபோல் கணவன் மனைவி உறவில் பேச்சு செயலில் சிறிது கவனம் தேவை. விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நன்மை பயக்கும். கல்வியில் கடின முயற்சி தேவை. புதிய முயற்சிகள் பயன் பெறாது, வெற்றியை தராது. வேலை சுமை தா காரணமாக வெளியூர் செல்ல சிலருக்கு நேரிடும். தந்தையின் உடல்நலத்தில் கவனம் தேவை. சில மருத்துவ செலவுகள் வந்து செல்லும். நீங்கள் வழிபட வேண்டிய கோயில்கள்: ஆலங்குடி குருஸ்தலம் அல்லது திருச்செந்தூர் அல்லது குருவித்துறை அல்லது பட்டமங்கலம் ஆகிய குருஸ்தலங்களுக்கு ஒரு வியாழக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அல்லது நவகிரகத்தில் சனி பகவான் வழிபாடு செய்தல் நன்மை பயக்கும். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் என்று நம்புகிறேன். எனது பதிவை தொடர்ந்து பார்த்து வரும் அனைவருக்கும் நன்றிகள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.